எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று சொன்ன இயேசு இங்கே வந்திருக்கிறார். ஆகையினாலே ஆங்காங்கே இருக்கிறவங்க ஒரு பத்து நிமிடம், ரொம்ப நேரம் இல்லை, ஒரே ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்காக நாங்க விசேஷித்த ஜெபம் பண்ணுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகையினால வீடுகளில் இருக்கிற அன்பான தாய்மார்கள், தகப்பன்மார்கள், பெரியவர்கள், நீங்கள் யாவரும் இந்த இடத்திற்கு வரும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆகையினால ஆங்காங்க இருக்கிறவங்க தயவு செய்து நீங்க வாங்க. ஒரு பத்து நிமிஷம் இங்க ஏசப்பா வந்திருக்கிறாங்க. வானத்தை உண்டாக்கின தேவன், பூமியை உண்டாக்கின தேவன், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு விசேஷித்த ஜெபத்தை ஏறெடுக்க போகிறேன். அதற்கு முன்பாக ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நான் சொல்லிட்டு உங்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில கப்பர்நகூம் என்கிற ஒரு இடத்திற்கு அவர் போனார். அங்கே ஒரு வீட்டிலே போய் இயேசு கிறிஸ்து தங்கியிருந்தார். இதை கேள்விப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருக்கிற எல்லா மக்களும் இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று வந்துவிட்டார்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து எந்தெந்த ஊருக்கெல்லாம் போறாரோ அந்தந்த ஊர்லெல்லாம் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், குருடர்கள் பார்வையடைவார்கள், சப்பானிகள் நடப்பார்கள், மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள், குஷ்டரோகிகள் சுகமாவார்கள். இப்படி ஏராளமான நன்மைகளை அவர் செய்து கொண்டே போவார். அதனால் அவர் எங்கெல்லாம் வருகிறாரோ அங்கெல்லாம் திரள் கூட்ட மக்கள் கூடிருவாங்க. கப்பர்நகூம் என்கிற அந்த ஊருக்கு போய் அங்க போய் ஒரு வீட்டுல தங்கின உடனே திரளான மக்கள் ஏசப்பா வந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த செய்தியை கேட்டு எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள வெளியே அப்படின்னு திரள் கூட்ட மக்கள் கூடிட்டாங்க. இப்போ அந்த நேரத்துல ஒரு நாலு பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, படுத்த படுக்கையா இருக்கிற ஒரு மனிதனை அப்படியே வந்து தூக்கிட்டு வர்றாங்க. திமிர்வாதக்காரன் அப்படின்னு அங்க எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது முடக்குவாத நோயினாலே பாதிக்கப்பட்டு கை கால்கள் செயலிழந்த ஒரு சூழ்நிலையில படுத்த படுக்கையா இருக்கிற அந்த மனுஷனை அப்படியே நாலு பேர் தூக்கிட்டு வராங்க. வந்து பார்த்தா அந்த கப்பர்நகூம்ல அந்த வீட்டுல திரள் கூட்ட மக்கள், உள்ள நெருங்கவே முடியாத அளவிற்கு திரள் கூட்ட மக்கள் அங்க இயேசு கிறிஸ்துவ சுற்றி நிக்கிறாங்க.
இந்த நாலு பேர் பாக்குறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர் உள்ளுக்குள்ள இருக்கிறார் இயேசு கிறிஸ்து, அந்த வீட்டுக்கு மேல அந்த கூரையை பிரிச்சு அப்படியே அந்த நாலு பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த வியாதிப்பட்ட மனுஷனை உள்ள இறக்குனாங்க. இறக்குன உடனே ஏசப்பா பார்த்து அவங்களுடைய விசுவாசத்தை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. வியாதிப்பட்ட மனுஷனை ஏசப்பா கிட்ட கொண்டு போறாங்க. ஏசப்பா சொல்றார், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. அந்த மனிதன் முடங்கி போய் இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் அவன் செய்த பாவம். அவன் செய்த பாவம் அவனை கட்டிலில படுத்த படுக்கையாக படுக்க வைத்தது. கை கால் செயல்பட முடியாத ஒரு வியாதி நிமித்தம் அவன் முடங்கி போய் கிடக்கிறான். அந்த மனுஷனை கொண்டு போய் வச்ச உடனே ஏசப்பா சொல்றார், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னதோடு மாத்திரமல்ல, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். பாருங்க, இயேசு கிறிஸ்து மாத்திரமே இந்த பூமியில பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்றவர். இயேசு கிறிஸ்து மாத்திரமே பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்றவர். பாவத்து நிமித்தம் வந்த வியாதியை மாற்றுவதற்காக இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். உடனே அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம். ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட்ட உடனே அவனுடைய வியாதி சுகமாகிவிட்டது. இன்றைக்கு பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்றவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஏனென்றால் அவர்தான் எல்லா மனிதருக்காக, எல்லா மனிதருடைய பாவத்திற்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறார். உங்களுடைய பாவத்திற்காக, என்னுடைய பாவத்திற்காக, முழு உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதருடைய பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்த அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். ஒருவேளை நீங்க வியாதியோடு, கஷ்டத்தோடு, பிரச்சனையோடு, குடும்பத்துல சமாதானம் இல்லாத சூழ்நிலையோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருவீர்கள் என்றால் உங்க பாவத்தை மன்னிச்சு உங்களுக்கு பரிபூரண சுகத்தை தருவார். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு பரலோக ஆசீர்வாதத்தையும் தருவார். இயேசு கிறிஸ்து ஒருவரால மாத்திரம்தான் பரலோக ஆசீர்வாதத்தை தர முடியும். இயேசு இல்லாம ஒரு மனிதனும் சொர்க்கத்திற்கு போக முடியாது. இயேசு இல்லை அப்படின்னா நரகம்தான். ஆகையினால பரலோக வாழ்க்கை என்பது நித்திய நித்தியமானது. அந்த நித்திய நித்தியமான ஆசீர்வாதமான அந்த வாழ்க்கைக்குள்ள நீங்கள் வர வேண்டும் என்று விரும்பினபடியினாலேதான் உங்களுக்கு நாங்க கைப்பிரதி கொடுத்திருக்கிறோம். உங்களுக்காக நாங்க இப்போ ஜெபம் பண்ண போறோம். இவ்வளவு பிரயாசப்பட்டு இந்த ஊர்ல வந்து நாங்க சொல்லி கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, சொர்க்கம் உண்டு, பரலோகம் உண்டு. அது நித்திய நித்தியமானது, தங்கமயமானது. அழுகை கிடையாது, கண்ணீர் கிடையாது, வேதனை கிடையாது. ஆசீர்வாதமான ஒரு இடம் பரலோக ராஜ்யம். அந்த பரலோக ராஜ்யத்தை தருவதற்கு இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். அதற்கு முதலாவது நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். பாவத்தை மன்னிக்கிறவர் இயேசு மாத்திரமே. பாவத்தை மன்னிக்கிறவர் இயேசு மாத்திரமே. ஆகையினால அந்த இயேசு கிறிஸ்துவிடத்துல நீங்கள் வருவீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்க பாவத்தை மன்னிச்சு எப்படி அந்த திமிர்வாதக்காரனுக்கு சுகம் கொடுத்தாரோ அதே போல உங்களுக்கும் சுகத்தை கொடுத்து உங்களையும் வாழ வைக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இப்போ உங்களுக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ண போறோம். ஆங்காங்க இருக்கிறவங்க நீங்க மனசுல ஏசப்பாவை நினைங்க. பாருங்க, திமிர்வாதக்காரனை படுத்த படுக்கையா இருக்கிற ஒரு மனுஷனை அந்த கூரையை பிரித்து உள்ள இறக்குனாங்க. ஏசப்பா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, உன் படுத்தை எடு படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். உடனே சுகம் உண்டானது. அதனால அந்த ஏசப்பா கிட்ட வாங்க, அந்த ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுக்கும் சுகத்தை தருவார், சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார், நிம்மதியை தருவார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏ, வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏ. வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஓர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை, வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனார் கூட வருவார் யாரும் இல்லை, வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. இந்த கிராமத்தின் ஆசீர்வாதத்திற்காக இப்பொழுது நாம ஜெபிக்க போகிறோம். இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, எல்லா மக்களுடைய பாவத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மன்னிக்கும்படியாக, எப்படி அந்த திமிர்வாதக்காரனுடைய பாவத்தை மன்னித்து படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி சுகம் கொடுத்தாரோ, அதே போல இந்த ஊர்ல இருக்கிற எல்லா கிராமத்தில், இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிக்கும்படி என்னுடைய மனைவி ஜெபம் பண்ணுவாங்க.
ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரப்பா, நன்றி,
அப்பா, எம்மட்டுமாய் நடத்தி வந்த தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
ஸ்தோத்திரப்பா, நன்றி.
அப்பா, அந்த கிராமத்திற்கு வருவதற்கு முன்பாகவே எவ்வளவோ தடைகள் ஏற்பட்டாலும் என் தேவனாகிய கர்த்தர் அப்பா நீங்க எங்களுக்கு கால சூழ்நிலைகளை தகப்பனே எங்களுக்கு நீர் சாதகமாக்கி நீர் கொடுத்தபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, அந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய ச- தேவன் நீ சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த பிள்ளைகள் தகப்பன அப்பா உம்மை ஏற்றுக்கொள்ளும்படியா என் தேவனாகிய கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்க அப்பா. நீர் உண்மையுள்ள தேவன் ராஜா. அப்பா, திமிர்வாதக்காரனை தகப்பனை சுகப்படுத்தின தேவன், அவருடைய பாவங்களை மன்னித்த தேவன் அப்பா. அப்பா, அந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் தகப்பனே என் தேவனாகிய கர்த்தர் நீ மன்னிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, தெரிஞ்சோ தெரியாமலோ கூட செய்திருக்கிறோம் தகப்பனே, எல்லாவற்றையும் என் தேவனாகிய கர்த்தர் நீங்க மன்னித்து தகப்பனே. அப்பா, நீங்க எங்களுக்காக தகப்பனே நாங்கள் செய்த பாவங்களுக்காய் நாங்கள் செய்த அக்கிரமங்களுக்காய் என் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு நீர் சிலுவையில நீர் அறையப்பட்டீரே எங்களுக்காக நீ அடிக்கப்பட்டீரே தகப்பனே. அப்பா ஒரு விஷயம் நாங்கள் அதை நினைக்கிறோம் தகப்பனே. அப்பா அந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே நீ சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த கிராமத்துல கூட தகப்பனே இந்த ஆலயத்திற்கு போகும்படியாய் தகப்பனே அப்பா உம்முடைய ஆலயம் பாழாய் கிடக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. அப்பா அந்த ஆலயத்தை பழுது பார்ப்பதற்கு யாருமே இல்லையே என்று தகப்பனே வேதனையோடு கூட தகப்பனே நாங்கள் இருக்கிறோம் ராஜா. அப்பா ஒரு விஷயம், இந்த ஆலயத்துக்காக நாங்கள் கண்ணீர் வடிக்கிறோம் தகப்பனே. அப்பா அந்த ஊரில் இருக்கிற அந்த மக்கள் தகப்பனே, ரட்சிக்கப்பட்ட அந்த மக்கள் தகப்பனே, இந்த ஆலயத்துக்கு போகிற அந்த பிள்ளைகள் ஒரு விஷயம், இந்த ஆலயத்தை தகப்பனே அப்பா கண்ணோக்கி பார்த்து தகப்பனே இந்த ஆலயத்தை பழுது பார்க்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் நீங்க கிருபை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறேன் அப்பா. உமக்கு நன்றி. நீ தங்கும் இடம் ராஜா அப்பா அது பரிசுத்தமாய் சுத்தமாய் இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிற தேவன் அப்பா. உமக்கு நன்றி ராஜா. நீ அப்படி செய்ய போற உடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஊருக்குள்ள தகப்பனுடைய மகிமை உடைய வல்லமை அப்பா வருகிற நாட்களில அப்பா வெளிப்பட போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரும் நீங்க தொடுங்க ராஜா. நீங்க தொட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க பேர் பேரா நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. உமக்கு நன்றி அப்பா. அந்த பிள்ளைகளும் கூட தகப்பனே இந்த பக்கத்துல இருக்கிற அருகாமையில் இருக்கிற இந்த ஆலயத்துக்கு கடந்து செல்லும்படியாய் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க கிருபை செய்யுங்க. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள விரும்புவீர்கள் என்றால் உங்க ஊர்ல இருக்கிற சிஎஸ்ஐ திருச்சபைக்கு நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் ஆராதனை நடக்கிறது. அந்த ஆராதனையில நீங்க பங்கு பெறுங்கள். இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னும் அதிக அதிகமான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் தருவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.